அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசியோட ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா கலைகளுக்கு வல்லவர் சுக்கிர பகவான். இது ஒரு ஸ்திர ராசியாகும். வெண்மை நிறம் கொண்ட ரிஷப ராசியில அதிபதி சுக்கிரன். அதுக்கு அடுத்தபடியாக முழு சுப கிரகமாக இந்த சுக்கிரன் இருக்கிறார். இது ஒரு பெண் ராசியாகும். நீரின் தத்துவத்தை கொண்ட ராசி இந்த ரிஷப ராசி. இந்த ராசிக்கு யாரெல்லாம் நட்பு ராசியாக அமைவாங்க அப்படின்னா கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் இந்த ராசிகள்லாம் இந்த ரிஷப ராசிக்கு நட்பு ராசியாக அமைவாங்க. அதே மாதிரி பகை ராசி அப்படிங்கிறது மற்ற ராசிகள் எல்லாம் குறிக்கும். ஏன்னா பகை அப்படின்னா அவங்க பகையாக இல்லை, நட்பாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு கரெக்டான ஒரு டைம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த ராசிக்காரங்க தான் நட்பாக அமைவாங்க. இந்த ராசியில் பிறந்த 3 நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை 1ஆம் பாதமும், ரோகிணி 1 2 3 4 பாதங்களும், மிருகசீரிடம் 1 2 பாதங்களும் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்க ஆவாங்க. பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய உடல் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரையும் வசீகரம் படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகான தோற்றமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய உயரம் பார்த்தீங்கன்னா நடுத்தரமான உயரம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ரொம்ப கம்பீரமான தோற்றம் இருக்கும். இவங்களுடைய ராசி சின்னத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும். காளை மாடு, நீண்ட கழுத்தும் அகன்ற மார்பும் விரிந்த தோள்களும் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய கண்கள் பார்த்தீங்கன்னா தனி அழகு மாதிரி இருக்கும். அதே மாதிரி பல் வரிசையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப குட்டையான விரிந்த மூக்கும் அழகான அடர்ந்த முடிகளும் இவங்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய ஆயுள் பார்த்திங்கன்னா நீண்ட ஆயுள் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. புகழ், கௌரவம், அந்தஸ்து யாவும் இவங்களுக்கு கிடைக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதையெல்லாம் எப்படி அமைய போகுது? அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு இரு வரிகளில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் கடைசி வரையிலும் இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது ஆலோசனை வேணும், சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலே ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள் பொதுவாகவே ரொம்ப சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க. பேச்சு சாதுர்த்தியம் உங்ககிட்ட நிறைய இருக்கும். வேடிக்கையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப கவர்ச்சியாகவும் பேசக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பழக்கமில்லாத புதிய நண்பர்களுடன் விருந்தாளிகளுடனும் புதிய அதாவது ஒருத்தர்கிட்ட பேசுறது பழகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாகும். டக்குன்னு அவங்கக்கிட்ட பேசி பழக மாட்டாங்க. வார்த்தையை அளந்து தான் பேசுவாங்க. பேச்சில் ஒரு உறுதி காணப்பட்டாலும் பிறர் தம் வார்த்தையை குற்றம் குறைய கண்டுபிடிக்காதவாறு பேசக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. பிறர் தம் பேச இடம் கொடுக்க மாட்டாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தன்னுடைய பேச்சை வெல்லக்கூடிய மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் பேசுவாங்க. நல்ல ஞாபக சக்தி உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. தற்பெருமையும் புகழ்ச்சிக்கும் இவங்க ஆசைப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி எதற்கும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. பொறுமையாக நிதானமாக யோசிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. பிறருக்கு உதவி செய்வதிலையும் வல்லவர்களாக இவங்க இருப்பாங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் நிறைய இருக்கும். பார்ப்பதற்கு சாதாரண பேர் வழியாக இருந்தாலும் யாராவது வம்புக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஓட ஓட விரட்டக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு எப்படின்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதற்கு ஏற்ப தான் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களை எளிதில் எதையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆடம்பரமாக இல்லாவிட்டாலும் சுத்தமான உடைகளை உடுத்த வேண்டும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வெண்மை நிறம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இவங்க யாராவது கிண்டலோ கேலியோ பண்ணினாங்க அப்படின்னா ரொம்ப குதர்க்கமாகவும் பிரகாசமாகவும் பேசி அவங்கள எளிதில் அவமானப்படுத்தி விடுவாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். எந்த கஷ்டத்தையுமே தாங்கக்கூடியவங்க. சகிப்புத்தன்மை இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் அதில் பார்த்தீங்கன்னா தாராளமாக செலவு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. தன வரவு தாராளமாக இவங்களுக்கு இருக்கும். இளம் வயதில் பார்த்தீங்கன்னா பணத்திற்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் வளர வளர இவங்களுடைய சொந்த முயற்சியால் தனக்குன்னு ஒரு வீடாவது கட்டக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் பண வரவு ஓரளவுக்கு திருப்தி தர மாதிரி இருக்கும். சிலருக்கெல்லாம் எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு பண வரவு நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருள் சேர்க்கையெல்லாம் நிறைய இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு அந்யோன்யமும் ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொடங்கும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. வாழ்க்கை துணையோட ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் பிரச்சனைகள் வரும். அதனால் உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது ரிஷபராசி அன்பர்களே.
மற்றவங்க கிட்ட வீண் வாதங்களையும் வீண் விவாதங்களையும் தவிர்க்கிறது நல்லது. எங்கேயாவது பயணம் செல்றதுனால கொஞ்சம் அலைச்சலும் மனசோர்வும் கொஞ்சம் இருக்கும். சகோதரர் வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பொறுமையும் கொஞ்சம் புத்திசாலித்தனமும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரமாக அமையும். அலுவலகத்திலையும் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. கலகலப்பான சூழ்நிலை உங்களுடைய அலுவலகத்தில் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பணிகளை சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பணியை ரொம்ப எளிமையாக செய்து முடிச்சிருவீங்க. இதனால் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிகள் ஏதாவது சின்ன சின்ன கொஞ்சம் கூடுதலாக கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்தும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் பெறத்துக்கு கொஞ்சம் கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு லாபம் நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. பணிகளை கொஞ்சம் துரிதமாக செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு இந்த டைமு பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. சக வியாபாரிகளால் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள், தொந்தரவுகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு மனதுக்கு நிம்மதி உண்டாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதனால் கொஞ்சம் மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்படும். மற்றபடி எல்லா சலுகைகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்தில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அபிராமி அம்பிகையை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய பூர்வீக சொத்துல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. திட்டமிட்டு வேலைகளை செய்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த அந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடையெல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ராகுவும் நட்சத்திரநாதனும் வாரம் முழுவதுமே உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. இழுபறியாக இருந்த வேலையை கூட முடித்துட்டு நல்ல ஒரு பெயர் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த வரவுகள்லாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் குருவால் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ அருள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ராகு உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாரு. அதனால இந்த வாரம் முழுக்கவே நல்ல ஒரு வளர்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய லட்சுமி நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒன்று மட்டும் செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.